இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் காய்கறிகள் என்னெல்லாம் போட்டு இப்போல்லாம் தழைஞ்சு வந்திருக்குங்கிறத பார்த்துடலாம். சிகப்பு கீரை, இது வந்து தண்டு கீரை வந்து நிறைய பேர்கிட்ட காமிச்சிருப்பேன் நான், எப்படி முளைச்சிருக்குன்னு. இப்போது ஹைட் வந்திருக்கு. இது வந்து கேரட்டுங்க. இன்னுமே அந்த வெளியில் வந்து அந்த ஆரஞ்சு கலரில் தெரியும் இல்லையா, அந்த மாதிரிலாம் வரல. வந்த பிறகு நான் இன்னுமே ஒன்று அப்டேஷன் போடுறேன். அடுத்து பீட்ரூட்டுமே நல்லா தான் வந்திருக்கு. ஆனால் ஒரு சின்னதாக அந்த பூச்சி தாக்குதல் இருந்த மாதிரி இருக்குது. என்னங்கிறத நானும் பார்க்கணும். பரவாயில்ல, ஆனால் வச்சதுக்கு நல்லாவே வந்திருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா காலிஃப்ளவருங்க. இது வந்து சீட் பாட்டில் சீட் ட்ரேயிலேருந்து மாற்றி வச்சோன்னா ரொம்ப பெருசாக அழகாக வருது. ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த காலிஃப்ளவர் மட்டும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வளர்க்குறேன். எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. இது வந்து முள்ளங்கி. முள்ளங்கி எதுவுமே பார்த்திங்கன்னா வெள்ளை நினச்சி தான் சீட் போட்டிருந்தேன். ஆனால் அது வந்து பிங்க் முள்ளங்கி. இது வந்து புதினா. கம்பு வச்சாலே தழ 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 வந்துடும். இந்த மாதிரி தான் அங்கே கம்பு வச்சுருந்தேன். சூப்பராக நிறையவே தழைஞ்சு வந்துடுச்சு.